சிறந்த முறையில் உரையாற்றி சென்றார். நமது வாழ்க்கையின் நிலைமையும் தீனில் பின்தங்கியவாறு காணப்படுகிறது. ஃபைசு நாயகம் கூட சொல்லுவாங்க, அவங்களுடைய மாதம் இது. ஒரு ஊருக்கு அவங்க போயிருக்கும் பொழுது மக்ரிப் தொழுகைக்காக அந்த வீட்டாரை கூப்பிட்டாங்க, வாங்க தொழுதுட்டு வந்துடுவோன்னு சொல்லும் பொழுது அவர் சொன்னாரா, இல்லை நீங்கள் போங்க, ஒரு ஆஃபீஸர் ஒருத்தர் பார்க்க வராரு, கவர்மெண்ட் ஆஃபீஸரு, அவரை பார்த்துட்டு வந்துடுறேன் என்பதாக சொன்னார். அப்போ ஃபைசு நாயகம் சொன்னாங்களாம், சரி ஆஃபீஸர் வந்து உட்காந்துருக்கிறாரு. அப்போவே வட்டாட்சியர் ஒருத்தர் கூட வரார். அப்போ ஆஃபீஸரை மதிப்பீங்களா வட்டாட்சியரை மதிப்பீங்களா என்பதாக கேட்டான். ஆஃபீஸரை கண்டுக்க கூட மாட்டேன், நான் வட்டாட்சியரை தான் கவனிப்பேன். வட்டாட்சியர் பேசிக்கிட்டே இருக்கும்போது கலெக்டர் வராரு, யார் கவனிப்பீங்க? வட்டாட்சியரை திரும்பி கூட பார்க்க மாட்டேன், கலெக்டர் தான் கவனிப்பேன் என்பதாக அந்த நபர் சொன்னார். இப்படி இவங்களுடைய உயர்வெல்லாம் தெரிஞ்ச நீங்கள் இங்கே அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் தான் மிகப்பெரியவன்னு கூப்பிடுறானே அல்லாஹ், அவன் வந்து நிற்கிறான், நீங்கள் வரமாட்டீங்களான்னு கேட்டான். தலையில கொட்டின மாரி இருந்துச்சான். அன்னையிலேருந்து எப்போ பார்த்தாலும் ஃபைசு நாயகத்தை பார்த்தாலும் நீங்கள் ஒரு ஹதீஸு பேசலை, ஒரு ஆயத்து பேசலை, ஒரு உதாரணம் சொன்னீங்க பாருங்க, அது என்னுடைய கல்புல அவ்வளோ அசராத்தை ஏற்படுத்துச்சு என்பதாக சொன்னாங்களாம். நம்மளுடைய நிலைமையும் பார்க்குறோம், தீனில் எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கிறோம், தீன் அல்லாத காரியத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், விளையாட்டுக்கும் வேடிக்கைக்கும் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், அல்லாஹ்வுடைய விஷயத்தில் இந்த அளவு முக்கியத்துவம் நமக்கு காணப்படுதா என்பதாக ஒவ்வொரு மாணவனும் சிந்தித்து பார்க்கணும். ஏன்னா ஆலிமுடன் இருக்கக்கூடிய சுஹபத்து ஒரு நபரை ஆலிமாக ஆக்கும். ஆனால் இந்த மதரசா ஒரு ஆரிஃபுடைய மேற்பார்வையில் நடக்கக்கூடியது. ஜமால் நாயகத்துடைய மேற்பார்வையில் இருந்தாலும் நமது சஜ்ஜாதா கிப்லாக்களுடைய மேற்பார்வையிலும் நடந்து கொண்டு இருக்கிறதால் ஒவ்வொருவரும் ஆலிமாக மட்டுமல்ல ஆரிஃபாகவும் ஆக வேண்டும். ரெண்டு பேருக்கும் மத்தியில் என்ன வித்தியாசம்? இப்படி ஒரு கவுலு அரபியில சொல்லுவாங்க, அல் ஆலிமு தூண மா யகூலு வல் ஆரிஃபு ஃபௌக மா யகூலு என்பதாக சொல்லுவாங்க. ஆலிமாகிறவன் என்ன அவர் பேசுகிறாரோ அதை விட அவருடைய ஹாலத் என்பது, ஹால் என்பது கம்மியாகத்தான் இருக்கும், குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் ஆரிஃப் ஆகிறவர் அவர் என்ன பேசுகிறாரோ அதை விட அதிகமாகவே அவருடைய ஹால் இருக்கும். அப்படிப்பட்ட சாஹிபே ஹாலாக அல்லாஹ் நம்மளை ஆக்க வேண்டும். அடுத்தபடியாக எனது உஸ்தாதுமான மாணவர்களின், நமது மதரசாவின் மூத்த உஸ்தாதுமான மாணவர்களின் மனதில் பதிந்த நமது அகமது பிலாலி உஸ்தாத் அவர்கள் நமக்கு முன்னால் உரை நிகழ்த்துவார்கள்.
என்ன பேசும்?
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم: إنما يخشى الله من عباده العلماء. وقال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال عليه الصلاة والسلام. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய அன்பும் அருளும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அவர்களுடைய வார்த்தைகளை வாழ்க்கையாக பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், இன்னும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. மன்ற நிறைவு விழா. அல்ஹம்துலில்லாஹ், மாணவர்கள் பேசியது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் பார்த்துட்டு போன மாணவர்களுடைய அந்த கேட்டகரியை விட இன்னும் பல மடங்கு முன்னேற்றத்தை பார்க்குறேன். செய்திகளில் முன்பின் இருந்தாலும் அவர்களுடைய ஆர்வம், அந்த பேச்சுடைய தொனி, அதெல்லாம் ரொம்ப வசீகரமாகவும் அழகாகவும் இருந்துச்சு. நான் மிஸ்கின் சவுதி போன காலத்திலேருந்து அதிகமான தொடர்பு கிதாபுடைய வாசிக்கணும், கிதாபு வாசிக்கணும், அதை பற்றி சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதால நான் அங்கே இருக்கும்போதே எப்பயாவது மதரசாவில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா இதை பற்றி பேசணும், மாணவர்கள்ட்ட கிதாபு சம்மந்தமாக பேசணும் அப்படின்னு ஒரு ஆர்வம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹத்தாலா இந்த காலத்தில் நம்மக்கிட்ட யாராவது ஒரு அசரத்தோ யாரோ ஒருத்தவங்க பயான் பேசுனாங்கன்னா ஏதோ ஒரு பள்ளியிலேயோ ஏதோ மஸ்ஜித்லேயோ யாராவது ஒருத்தவங்க பயான் பேசுனாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னதாகவோ இல்லை ஏதோ ஒரு சம்பவம் கேள்விப்பட்டோம் அப்படின்னு சொன்னால் முதல்ல நம்ம தேடுறது எங்கன்னா ஆன்லைனில் நெட்டில் தேடி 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 பார்க்குறோம். இப்போ தேடி பார்த்த உடனே கிடைக்கிது, அது சஹின்னு போட்டிருந்தா ஓகே இது ஒரு ஹதீஸ்ன்னு எடுத்துக்கிறோம். அப்படி கிடைக்கல அப்படின்னா முடிஞ்சு, இது ஹதீஸே கிடையாது, இது ஒரு மௌலு அப்படின்னு ஒதுக்கிறாங்க. நான் அப்படி இருக்கும் சவுதியிலேருந்து ஒரு நீடூரில் இருக்கிற ஒரு அசத்துக்கு ஃபோன் பண்ணுறேன். அசத்து இந்த மாதிரி மதரசா பாக்கியாத்து சாலிஹாத்துடைய தலைப்பில் அல் பாக்கியாத்து சாலிஹாத்து இப்படின்னு போட்டிருக்கேன், இதுக்கு என்ன தர்க்கீப்புன்னு கேட்டேன். அதுக்கு அந்த அசத்து சொல்கிறாங்க, சவுதியில் இருக்கிற உங்களுக்கு என்ன தேவை, இப்போ எதுக்கு இப்படி கேட்குறீங்க? நீங்கள் அழகாக வேலை கிடைச்சிருச்சு அப்படியே போக வேண்டியது தானே, நீங்கள் எதுக்கு இந்த கேள்வியெல்லாம் கேட்குறீங்க, எதுக்கு இந்த தர்க்கீப்பு அவசியமா அப்படின்னு கேட்குறேன். என்ன நான் கேட்டுட்டேன், உங்கள்கிட்ட தெரியும் தெரியாது ஏதோ ஒன்று சொல்லலாம்ல, இல்லை உங்களுக்கு எதுக்கு அசத்து இது பற்றிலாம் தேவை உங்களுக்கு? அப்போது ஆலிம்கள்கிட்டயே கிதாபின் பக்கம் தேடுறதே இல்லை. இப்போது இடையில கூட நூர் முகமது உஸ்தாத் தான் ஃபோன் போட்டு இந்த செய்தி கேட்டாங்க. அதாவது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பாங்கு சத்தம் கேட்கல, அப்படி கேட்காதப்போ வந்து சூரியன் உதிக்கலை, இப்போ இந்த செய்தி எந்த கிதாபில் வருது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. அப்போ சரி நம்ம தேடுவோம், அது சம்பந்தமாக கிதாபில் ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு தேட ஆரம்பித்தப்போ 90% கிடைக்கல. சரி என்ன அவ்வளோ தேடுறோம் நமக்கு கிடைக்கவே மாட்டேங்குது இந்த செய்தி அப்படின்னு ஒதுக்கியாச்சு. சரி ஆலிம்கள்கிட்ட கேட்போம் அப்படின்னு ஒவ்வொரு பள்ளி ஆலிம்களுக்காக ஃபோன் பண்ணுறேன். இது திருச்சியில் உள்ள ஆலிம்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன், சென்னையில் உள்ள ஆலிம்களுக்கு. அஜித்து இது ஒரு அற்புதமான சம்பவம், நான் அடிக்கடி பயானில் பேசியிருக்கேன், ஆனால் எங்கே இருக்குன்னு தெரியாது, இது மட்டும் கேட்காதீங்கன்ட்ட. ஏ இது பிரபலமான சம்பவம் ஆச்சேங்க, எங்கேயாவது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை, அதை பற்றிலாம் என்கிட்ட கேட்காதீங்க, ஆனால் இது சூப்பரான சம்பவம் அஜித்து, நான் அடிக்கடி பயானில் பேசியிருக்கேன். ஒரு அஜித்து நான் போன வாரம் தான் பேசிட்டு வந்தேன் அப்படின்னு கூட சொன்னார் என்கிட்ட. மதுரையில் இருக்கிற அஜித்துக்கு ஃபோன் பண்ணி கேட்டப்ப அப்படி சொன்னார். சரி, ஆனால் எல்லாரும் கிருபில் கடைசியாக மஸ்னவி ஷரீஃபில் அந்த கிஸ்ஸா இருக்கிறத ஃபோட்டோ அது பார்த்து சந்தோஷப்பட்டேன். அது அவங்களுக்கு சென்ட் பண்ணி வச்சேன், இந்த கிதாபில் இருக்குது. நீங்கள் மஸ்னவி ஷரீஃப் நமக்கு வந்து ஃபாரிசி அந்தளவுக்கு வராது, அதனால் சவுதியில் இருக்கிற மஸ்னவி ஷரீஃப் அரபி மஸ்னவி ஷரீஃபை டவுன்லோடு பண்ணி அதை வச்சுக்கிட்டு படிச்சுட்டு இருந்தேன். இதில் என்னென்ன வாசகங்கள் வருது, இதுக்கு எங்கே கிதாபில் இருக்கும் அப்படிங்கிற அதை தேடி பார்க்கும்போது மஸ்னவி ஷரீஃபில் அந்த சம்பவம் இது வந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, அப்படி நம்ம வந்து கிதாபின் பக்கம் தேடுறதே கிடையாது. நமக்கு ஒருத்தவங்க யாராவது ஒருத்தவங்க இந்த ஹதீஸ் எங்கே வருது அப்படின்னு கேட்டால் நமக்கு தெரிஞ்சது 4 கிதாப் தான், புகாரி, முஸ்லீம் இப்படின்னு ஒரு 4 கிதாப் சொல்லிட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு விட்டுடுறோம்.
ஆனால் ரசூலுல்லாவுடைய ஹதீஸுகள் அப்படின்னு மிஸ்கின் தேடினப்போ சஹீஹான ஹதீஸுகள் அப்படின்னு லிஸ்ட்டு பார்க்கும்போது ஒரு 10 கிதாப் இருந்துச்சு. வெறும் சஹீஹின் பேர் போட்ட கிதாபு மொத்தம் 10 நான் தேடின வரைக்கும். அதுக்கு அடுத்து சரி முஸ்னதான ஹதீஸ் கிதாபுகள் அப்படின்னு எடுத்து பார்த்தா அதில் ஒரு 10 15 கிடச்சிச்சு. அப்புறம் ஜவாயிதுகள் ஒரு கிதாப். நம்மெல்லாம் ஜவாயிதுகள் கிதாபை மேற்கோள் பார்க்குறதே இல்லை. அதிகமான செய்திகள் ஜவாயிதுன்னு சொல்லப்படுற ஹதீஸ் கிதாபுல அதிகமாக இருக்கு. ஜவாயித் அப்படின்னு சொன்னால் முஸ்னதுகள்லன்னு இருக்கிற அத்தனை ஹதீஸ் கிதாபு ஒன்று சேர்த்து இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி மதாலிபுல் ஆலியான்னு ஒரு கிதாப் போட்டிருக்காங்க. அந்த கிதாப் பற்றிய ஒரு 10 பாகம் கிட்ட இருக்கு. அந்த கிதாபை பார்த்தீங்கன்னா 9 முஸ்னதுகளின் கோர்வைன்னு போடுறாங்க. இப்போ இந்த கிதாபுகளில் நமக்கு நம்ம சேகுமார்கள் பேசுகிற நம்ம சில்சிலாவில் பேசுகிற அத்தனை செய்திகளுக்கும் அந்த கிதாபில் ஆதாரங்கள் உண்டு. ஆனால் நம்ம அந்த கிதாபு பக்கம் போகிறதும் கிடையாது, அப்போ தேடுறதும் கிடையாது. இப்போ ஒமா இந்த பிலால் ரலியல்லாஹு சீனு அல்லா கிட்ட ஷீன் அப்படிங்கிற ஹதீஸு அந்த கிதாபுகளை வருது. ஆனால் நீங்கள் நெட்டில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மௌலுவு, இப்படி ரிவாயத்தே இல்லை. இன்னும் எப்படி எழுதியிருந்தாங்கன்னா இந்த பிலால் சம்பவத்தை இந்திய உலமாக்களால் திணிக்கப்பட்ட ஒரு செய்தின்னு போட்டிருக்காங்க. சனது இல்லாமல் இந்திய உலமாக்களால் திணிக்கப்பட்ட செய்தி இந்த ரிவாயத்தும் போகிறாங்க. இப்போ நாமும் அதன் பக்கம் தேடுறது இல்லை. இப்போ இந்த காலத்தில் இருக்க எந்த ஆலிம்களும் சரி, ஒரு ஹதீஸ் எங்கன்னு கேட்டால் கிதாபின் பக்கம்லாம் போகிறது கிடையாது. நெட்டில் தேடுவாங்க, சஹீம் லைஃப் இதோட முடிஞ்சு. இன்னும் நல்லா விளங்கிக்கணும், இந்த சஹீஹி லைஃபு அப்படின்னு போடுறது இது யாருடைய நிலைப்பாடு அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். இப்னுல் ஜவுசி ரஹமத்துல்லா அலைஹில் மௌலுவாத்துன்னு ஒரு ஹதீஸ் கிதாபுன்னு போட்டிருக்கிறாங்க. அந்த கிதாபில் தான் இந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் கொண்டு வராங்கன்னு சொல்லுவாங்க. இமாம் சுயூத்தி ரஹமத்துல்லா சொல்கிறாங்க, பஹருல் உலூமாக இருக்கிறாங்க இப்னு ஜவுசி. ஆனால் ஏன் இவங்க இந்த ஹதீஸில் இவ்வளவு கடினத்தை காட்டினாங்கன்னு எனக்கு தெரியல. அதனால் இமாம் இப்னு ஜவுசி சொன்ன ஹதீஸ் கிதாபுல் மௌலூன்னு சொன்ன அத்தனை ஹதீஸ்களில் நான் அதில் ஒரு ஆயிரக்கணக்கான ஹதீஸ்களை கோர்வை செஞ்சிருக்கிறேன். இதெல்லாம் ஹசன், இதெல்லாம் சஹி அப்படின்னு சொல்லி தாக்குபாத்தை இப்னு ஜவுசின்னு கிதாப் போட்டாங்க. அதே மாதிரி இஸ்மாயில் நபஹானி ரஹமத்துல்லா அலைஹி ஆஷிக் ரசூல் அவங்க எழுதின கிதாபுகளை எடுத்து பார்த்தீங்கன்னா ரசூலுல்லாவை மட்டும் மையப்படுத்தி தான் எத்தனை கிட்டத்தட்ட 25-30 கிதாபு இருக்கு. அத்தனை கிதாபுகளும் ரசூலுல்லாவுடைய இஸ்திகாசாவாக இருக்கட்டும், வசீலாவாக இருக்கட்டும், அல்ல ரசூல்லா மேலே புருதாவாக இருக்கட்டும், சலவாத்து இருக்கட்டும், தலாயிலு ஹைராயிராத்துக்கு ஷரஹ் எழுதியிருக்காங்க இஸ்மாயில் நபஹானி, யூசுப் நபஹானி. அதே மாதிரி புருதாவுக்கு ஷரஹ் எழுதியிருக்கிறாங்க. இப்படி எவ்வளவு கிதாபுகளை இவங்கள கோரை செஞ்சுட்டு அதனால இப்னு ஜவுசி சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒரே கருத்து எடுத்துடக்கூடாது. ஏன்னா நெட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக இப்னு ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இதை சொல்லிட்டாங்க அப்படின்னு அதோட முடிஞ்சு, அதுக்கப்புறம் யாரும் யோசிக்கிறது கிடையாது. இன்னும் சில செய்திகள் ஆச்சரியமாக இருந்துச்சு.
இப்னு தைமியா அவங்க வந்து ஒரு ரத்து அலல் பிக்ரி அப்படின்னு சொல்லி இமாமை பற்றி ஒரு இது கிதாப் எழுதுறாங்க. அந்த கிதாபில் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய தஹக்கீக்கான கிதாபுகள் என்ன அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு. அந்த லிஸ்ட்டில் அவர் சொல்கிறாரு, தப்சீரே மர்தவியா, இப்னு மர்தவியான்னு ஒரு கிதாப், பக்கா சூஃபி அவங்க. அந்த கிதாப் அவர் வந்து ஒப்புக்கொள்ளப்பட்ட கிதாபுங்கிறாங்க. அதுக்கு முஸ்ததற்கு ஹாக்கிம் இதெல்லாம் ஒப்புக்கொள்ள கிதாபுன்னு சொல்லி ஒரு 10 கிதாப் சொல்லிட்டாங்க. சரி, இப்போ இப்னு தைமியாவுடைய கொள்கைப்படி இதெல்லாம் ஆதாரபூர்வமான கிதாபு. சரி, இப்போ என்ன செஞ்சேன், அப்போ வந்து ரசூலுல்லா அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பாவ மன்னிப்பு தேடும் போது அல்லாஹ் இன்னி அஸ்அலுக பி ஹக்கி முஹம்மத் அப்படின்னு ஆதம் நபி துவா செஞ்சாங்கல்ல, இந்த ஹதீஸ் எந்த கிதாப்ல வருதுன்னா முஸ்ததற்கு ஹாக்கிம்ல போடுறாங்க. முஸ்ததற்கு ஹாக்கிம் இந்த ஹதீஸ் இருக்கு. இந்த ஹதீஸுக்கு நெட்ல நீ தேடி தேடி பார்த்தீங்கன்னா ஹாக்கிம் இமாம் சிறந்த மனிதர், எப்படிதான் இந்த ஹதீஸை சஹி என்று சொன்னால் தெரியவில்லை அப்படின்னு போட்டு முடிக்கிறாங்க. அதுக்கு கருத்து சொல்ற இப்னு ஜௌசி அந்த கருத்தை சொல்லுகிறார், இப்னு தைமியா இப்படி சொல்லுகிறார் அப்படின்னு போடுறாங்க திருப்பிக்கிட்டு. அப்போ இப்னு தைமியா அப்படின்னு நீங்க எடுத்தா கூட அவங்களுடைய கருத்து தேவைன்னா எடுக்கிறாங்க, தேவையில்லைன்னா விட்டுடுறாங்க. இன்னொரு கருத்துல இப்னு தைமியா அவங்க சொல்றாங்க, ஷேகுமார்கள் ஹிலாஃபத்து சுத்தி விடுறாங்களே, ஹிலாஃபத்து சுத்துறது முஸ்தஹப்னு போடுறாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிறவங்க இல்ல இல்ல அது என்னமோ தெரியல அவர் தப்பா சொல்லிட்டாரு அப்படின்னு அடுத்த கருத்து சொல்லிக்கிறாங்க. நீ நெட்ல பார்த்தீங்கன்னா அழகா காமெடியா இருக்கும். எப்படி தான் அவங்க அதை அக்செப்ட் பண்றாங்கன்னே தெரியல. இந்த இஸ்லாம்கா வெப்சைட்டு அந்த மாதிரி எடுத்து நீ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் போட்டிருக்கோம். அப்போ நம்ம வந்து நெட்டை ஒரு அளவுகோலாக வைக்கக்கூடாது. ஒரு ஹதீஸு கிதாபன்னு நம்ம பாருங்க, மகாசிதுல் ஹசனான ஒரு கிதாப் இருக்கு. யாரெல்லாம் மக்கள் எல்லாம் எதையெல்லாம் லைஃப் என்று சொல்லுகிறார்களோ அது எல்லாருக்கும் இந்த கிதாப்ல இருக்குது அப்படின்னு சொல்லப்படுற கிதாப் மகாசிதுல் ஹசனா. அந்த கிதாப் அல் ஆலில் மஸ்னூஆ ஃபி அஹாதீஸில் மௌதுஆ, இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி எழுதின கிதாப். இந்த கிதாப்ல நீங்க படிக்கணும், ரொம்ப ஆச்சரியமான ஹதீஸ் கிதாபுகள். தப்ரானி எடுத்தீங்கன்னா முஸ்னது ஷாமை, ஷாம் தேசத்தில் நான் படித்த கிதாபுகள் அப்படின்னு ஹதீஸ்கள் சொல்லி ஒரு ஷாமைன்னு சொல்லி ஒரு கிதாப் போட்டிருக்காங்க. அந்த ஷாம் தேசத்தில் உஸ்தாமார்களால் நான் தேர்ந்தெடுத்த ஹதீஸ் கிதாபுகள். இந்த மாதிரி நீங்க என்ன செய்யணும். அதே மாதிரி அபூ நுஐம் ரஹமத்துல்லா அலைஹி ஹிலியத்துல் அவுலியா எழுதின பெரிய மகானவங்க நம்ம ஷேகுமார்கள் சொல்லக்கூடிய அத்தனை ரிவாயத்துகளும் கிதாப்ல காட்டுறாங்க. ஹிலியத்துல் அவுலியா அபூ நுஐம் ரஹமத்துல்லா. அதே மாதிரி இப்னு அபி துன்யா. நீங்க வந்து ஒரு சின்ன பயானுக்கு தலைப்பு பேசணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா, உதாரணமா பொய் அப்படின்னு பேசணும்னு நினைச்சீங்கன்னா பொய் சம்பந்தமாக ஒரு 200 பக்கத்துக்கு ஹதீஸா போட்டிருப்பாங்க. இப்னு அபி துன்யா ரஹமத்துல்லாஹி பொய் அவங்க கிதாபை தான், பொய் தம்முல் கிதுப் அவ்வளோதான் முடிஞ்சு. ஃபுல் ஹதீஸாக இருக்கும். அதுக்கு எத்தனை ஹதீஸ் கிஸ்ஸாக்கு என்னென்ன எல்லாத்தையும் கொண்டு வந்துருவாங்க. 100 பக்கம் இருக்கும். ஷுக்குர் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஒரு 100 பக்கத்துக்கு இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஹதீஸ்களை மட்டுமே கோரு கோரு செஞ்சுருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் படிக்கணும். இது உங்களுக்கு வந்து மன்றத்துக்கு கொடுக்குற தலைப்புகள் பார்த்தீங்கன்னா உண்மை, இது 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 சம்பந்தமானது, அல்லது ஒரு பேச்சின் கேவலம் என்ன அப்படின்னு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி இவங்களுடைய ஹதீஸ் கிதாபுகளை நீங்கள் போகிற புக்குகளை எடுத்து நீ படித்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹதீஸ்கள் மாலுமாத்துகள் கிடைக்கும். நமக்கு தெரிஞ்ச என்னமோ இந்த 4 கிதாபுகளோடு நிறுத்திடக்கூடாது. இந்த சியாவு சித்தா அதை தாண்டி போனால் முஸ்னத் அகமது, அதை தாண்டி வேறு எந்த கிதாபுக்கு நம்ம போகிறது கிடையாது. அதே இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், நிறைய கிதாபுகளை முத்தாலா நம்ம வளர்த்துக்கணும். நான் வந்து சஜாதத்தை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நியத்து கூட இருக்குது. அதாவது அங்கே இருந்துக்கிட்டு சில நம்ம ஏதாவது ஒரு கிதாபுகளை வந்து தர்ஜுமா செய்வோம் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்டு சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வந்து அரிசுடைய நிழல்ல இருக்கிறவங்க மொத்தம் 7 கூட்டத்தினர் அப்படின்னு ஒரு ஹதீஸ் அப்படின்னு சொல்லி தான் அவங்க எல்லா பயான்கள்லையும் பேசப்படுது. இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வந்து 70 கூட்டத்தினர் அப்படின்னு சொல்லி அவங்க பதிவு செய்கிறாங்க. அதுக்கு ஹதீஸ்கள் ஆதாரங்களாக வச்சு அவங்க பேசுகிறாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும், இந்த கிதாபை நம்ம தமிழாக்கம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஒரு மிஸ்கின் ஒரு 50 பக்கத்துக்கு அது சம்பந்தமாக அது மட்டும் இல்லை, அப்படியே ஒரு ஒன்றுனா அதே மாதிரி நபியுடைய உடல் அமைப்பை கொண்ட நல்லோர்கள் இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு சின்ன ஹிஸ்ஸா கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து வந்து சிஃபத்து நிஃபாக் வ இலாஜு நிஃபாக் இப்னு அபூ நுஐம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய கிதாபை அவங்க ஒரு முனாஃபிக்குடைய அடையாளங்கள் என்ன அப்படின்னு ஒரு லிஸ்ட் கொடுக்குறாங்க. அதுக்கு அவங்க ரசூல் எல்லாமே ஹதீஸ்கள் வாயிலாக. இதுல ஒரு ஆச்சரியமான செய்தி என்னன்னா, ஒரு சஹாபி ரசூல்லாட்ட யார் ரசூல்லா நான் முனாஃபிக்கா போயிட்டேன் அப்படின்னு வராங்க. அப்போ வரும்போது ரசூல்லா கேட்குறாங்க, சரிப்பா அல்லாவும் ரசூலும் எங்க இருக்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது என் கூட இருக்கிறாங்க, ஃபீ ஏன்னு போடுறாங்க, ஃபீன்னு வருது. அப்போ என் கூட இருக்கிறாங்க, அல்லாஹ் ரசூல் என் கூட தான் இருக்கிறாங்க அப்படின்னு நான் விளங்குறேன் அப்படின்னு கேட்டுட்டு, அந்த ஈமான் உனக்கு இருந்தால் உனக்கு நிஃபாக் வராதுன்றாங்க. இப்போ நாமும் எந்த ஈமானில் இருக்கிறோம், நம்ம எந்த ஈமானை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறோம்? நிஃபாக்குக்கு அவங்க கொடுக்குற அந்த ஹதீஸ்க்கு அதே மாதிரி பாங்கு சொன்ன பிறகு பள்ளிவாசல்ல ஒருத்தர் இருந்தாருன்னா பள்ளியை விட்டு வெளியே போகவே கூடாது, போகிறோம் முனாஃபிக்குங்கிறாங்க. அதே மாதிரி ஜம்ஜம் தண்ணியை யார் வந்து வயிறு முட்டை குடிக்கலையோ பேருக்கு குடிக்கிறவன் முனாஃபிக்குங்கிறாங்க. இப்படி ஆச்சரியமான ஹதீஸ்களை கோர்வை செஞ்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 300 பக்கம் அந்த கிதாப். அவ்வளோத்தையும் முழுசா ஹதீஸ்கள் வாயிலாக மொத்தமாக கோர்வை செய்யலைன்றாலும் அவங்க என்னென்ன கண்டென்ட் கொடுத்துருக்குறாங்க, யாரு அதுக்கு என்ன இலாஜ் செய்யணும், நிஃபாக்குடைய இலாஜ் என்ன, முதல் நிஃபாக்குன்னு என்னன்னு தெரியணுமே. மொத்தம் 40 அடையாளம் சொல்கிறாங்க. நம்ம ஆயத்துல் முனாஃபிக்கு சலாசான்னு நிறுத்திடுறோம். அதை தாண்டி எத்தனையோ உதாரணங்களை பெருமானார் சார் சொல்லி காட்டுறாங்க. கிட்டத்தட்ட 40 அடையாளங்கள் சொல்கிறாங்க. ஒரு முனாஃபிக் அப்படிங்கிறதுக்கு அடையாளம் 40 அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறாங்க. அப்புறம் இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 10 கிதாபுகளை இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இதில் இருந்து இந்த தமிழாக்கம் பண்ணுவோம், இதை தமிழாக்கம் பண்ணுவோம். ஆனால் நான் யார்கிட்டலாம் கொடுத்து இதை கரெக்ஷன் பார்த்து கொடுங்கன்னா யாரும் செஞ்சு தர மாட்டாங்க. எங்களுக்கு பிஸி ஹசரத், நாங்களாம் வேலையாக இருக்கிறோம். நான் ஒரு ஆலிம், ஒரு ஐயம்பேட்டையில் இருக்க ஒரு ஆலிமுக்கு அனுப்பி நீனாவது பார்த்து கொடுப்பா அப்படின்னு சொன்னதுக்கு அவர் சொன்னார், பார்த்துட்டு தான் மறு வேலைன்றார். அதுக்கப்புறம் ஃபோன் எடுக்கிறதே இல்லை, அதோடு முடிஞ்சு. இப்படி சரி, நம்ம முயற்சி பண்ணுறோம், யாராவது எனக்கு சப்போர்ட்டுக்கு ஏதாவது இதை தமிழாக்கத்தை கரெக்ஷன் பண்ணி கொடுங்க, நான் செஞ்ச தமிழாக்கம் கரெக்டாக தப்பா எது கேட்டால் அதோ முடிஞ்சு, அதோட அவங்களுடைய சாப்டர் ஆஃப் ஆகிடும். சரி, ஹை. அப்போ இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நேரங்களை எப்படியெல்லாம் பயன்படுத்தணும். வெறும் கிதாபுகளை மட்டும் நீங்கள் வந்து நகர்த்தக்கூடாது. அதே மாதிரி நம்ம சில்சிலாவில் இருக்கிற எல்லா செய்திகளுமே ஆதாரபூர்வமானது. ஒரு தடவை நான் எங்கள் சக்கார் பயன் பேசுகிறாங்க, பயன் பேசிட்டு இருக்கும்போது நான் உட்காந்துட்டு யோசிச்சுட்டே இருக்கிறேன், என்ன தான் பேசுகிறாங்க, இவ்வளோ செய்தி சொல்கிறாங்க, எங்கே இருந்தால் இந்த கிதாபில் எடுத்துருக்குறாங்கன்னு நான் மனசில் நினைக்கிறேன். அப்போ சக்கார் பேசுகிறாங்க, நான் பேசுறதெல்லாம் கிதாபில் தான்ப்பா இருக்குது, ஜுஹுரி ஷாங்கிற புத்தகத்தை பார்த்து நான் பேசுகிறேன், அதனால் எல்லாம் கிதாபில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்ததுல அந்த வார்த்தைக்கு பிறகு தான் சில்சிலா சார்ந்த எல்லா அதுக்கு விஷயங்களுக்கும் கிதாபுகள் அல்லாஹ் கண்ணில் காட்ட ஆரம்பித்தான். ஒவ்வொரு செய்திகளுக்கும் இந்த கிதாபில் இருக்கு பார், இது இந்த கிதாபில் இருக்கு பார், இதுக்குண்ட ரிவாயத்து இந்த கிதாபில் இருக்கு பார். அவங்களுடைய துவா அப்படி அல்லாஹ் அப்படி ஒரு நிலையை மாற்றி கொடுத்தா ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அப்போ என்ன சொல்ல வரேன், நீங்கள் என்ன செய்யணும், வெறும் அந்த நெட்டை நம்பாதீங்க. நெட்டை நம்பி இவங்க பேசுறது சரியோ லைஃபோ சரி இந்த கருத்துக்கு வராதீங்க. நீங்கள் கிதாபை பாருங்க, நீங்கள் கிதாபை பார்த்து அதுக்கப்புறம் முடிவுக்கு வாங்க. அதே மாதிரி இப்னு ஜௌசி அவங்க சொல்லிட்டாங்க, ஒரு ஹதீஸுக்கு 4 பேர் 4 கருத்து சொல்லத்தான் செய்வாங்க. அதுக்காக வந்து புகாரி இமாம் அவ்வளோ இது ஸ்ட்ராங்காக எடுத்து வச்ச அந்த ஹதீஸ்லையுமே 15 12 இது தாலிக்கு நாத்த தான் செய்கிறாங்க. இப்போ இதை எதுக்கு சொல்ல வரேன், புகாரி கிதாபை மதிக்கிற அதே மக்கள் தாரீகுல் கபீர் அவங்க எழுதின கிதாபு தான், அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அதபுல் முஃபரத் அவங்க எழுதின கிதாபு தான், அதை ஏற்றுக்க மாட்டாங்க. வேணா ஏன்னா அதிலெல்லாம் அவுலியாக்கள் பற்றி பேசுகிறாங்க. ரசூல்லா அது ரசூல்லா இதா லல்லா அஹதுக்கும் ஃபி தாப்பா, எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ள நீங்க மாட்டிக்கிட்டீங்க, அப்ப என்ன செய்யுங்க, பல் எதுவும் யா இபாதல்லா ஐனுனி, இந்த துவாவை ஓதுங்கள் என்று அதபுல் முஃபரதுல புகாரி இமாம் எழுதுறாங்க. என்ன சொல்லிடுவாங்க, இதெல்லாம் லைஃப்ன்றுவாங்க. அதே மாதிரி இந்த யாய்பாதல்லா ஐனுனி இந்த துவாவை நான் பயன்படுத்தினேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இமாம் தபரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸை பதிவு செஞ்சு இது முஜர்ரபு, நான் என் வாழ்க்கையில அனுபவிச்சேங்கிறாங்க. அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க இது முஜர்ரபு, நான் என் வாழ்க்கையில அனுபவிச்சேங்கிறாங்க. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க இது முஜர்ரபு, நான் இதை வாழ்க்கையில அனுபவிச்சேன். எத்தனை பேர் என்ன சொன்னாலும் சரி, ஆக யாரோ ஒரு இமாம் சொல்லிட்டாங்க ஏத்துக்க முடியாது. என்ன விஷயம், அங்க அவுலியாக்களை பத்தி பேசுது. அவுலியாக்களை பற்றி பேசிட்டாவே அது லைஃபோ அல்லது மௌலுவோ அப்படின்னு நகர்த்தக்கூடிய காலமாக இருக்குது. அதனால் ஆலிம்களாக நீங்களும் செவி வழி கேட்டுட்டு அப்படி நானும் அதை ஆமன்னா சல்லம்னான்னு இருந்தோன்னா பின்னாடி வர தலைமுறைகளுக்கு அதை கொண்டு போய் சேர்க்க முடியாது. என் வருத்தம் தான், பின்னாடி உள்ள தலைமுறைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இல்லை நீங்கள் கேட்ட நான் என் ஷேகமல் அக்கீதா வச்சிருக்கேன் அதோட நிறுத்திக்கிட்டீங்கன்னா அடுத்த ஜென்ரேஷன் யார் அப்படி சொல்றது? அது இந்த இதுக்காக வேண்டியாவது ஒரு நபர் வல்யக்கும் மின் உம்மத்தின் காய்மன் பில் கிறிஸ்தின்னு சொல்றாங்களே, யாரோ ஒரு கூட்டத்தினர் அல்லாஹ் ரசூலுக்காக அதுக்காக போராடக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கட்டும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்களே, அல்லாஹ் சொல்றானே, அந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம்மளை சேர்த்துக்கணும். 1000 மதரசாக்கள் தமிழ்நாட்டில் இருந்தாலும் நூறு நூறுடைய மத மாணவர்களை போல் ஒரு ஆலிம்கள் இல்லை என்று பேர் வாங்கும். அதுக்கேற்ற மாதிரி அல்லாஹ் நம்மளை தேர்ந்தெடுத்துக்கணும். அல்லாஹ் எப்போ இல்முக்கு தேர்ந்தெடுத்துட்டானோ, இர்ஃபானுக்கு தேர்ந்தெடுத்துட்டானோ, சும்மஜித்த பாகுங்கிறான், அது காந்தம் போல அவன் இழுத்துக்கிறேங்கிறான். அதுக்கு தகுதி உள்ளவர்கள் நாம மாறணும், அதுக்கு நம்ம ஆசைப்படணும். அந்த ஷவுக்கு இருந்துட்டா போதும், அல்லாஹ் தேர்ந்தெடுத்துக்கிறான். உங்களோட நீயத்தை தான் அல்லாஹ் பார்க்குறான். உங்க நீயத்து எப்படி இருக்குது? ஓடுனா போதும், எப்பயோ லீவ் விட்டா ஓடின்னு அதோட முடிஞ்சுச்சு, அதோ அதுக்கப்புறம் தொழுகை கிடையாது, நோன்பு கிடையாது அப்படிங்கிற சிந்தனையில் நாம இருந்தோம்னா நம்ம என்ன ஃபாய்தா வெளியாகாது. நாம் என்ன செய்யணும்? குறைஞ்சபட்சம் 5 வக்து தொழுகைகளை மதரசா இல்லாத நேரத்தில் தொழுகணும். முடிஞ்ச அளவு 5 வக்து தொழுகையில கலா இல்லாமல் ஆக்கணும். அதுக்கு நீங்கள் முயற்சி செய்யணும். நோன்பு மதரசால இருந்தால் தான் வைப்பேன், அந்த மதரசா விட்டு போன பிறகு நோன்பு வைக்க மாட்டேன். நிறைய மாணவர்கள் ஒன்றா சும்மா நான் இருந்தப்போலாம் நான் ஊரில் நோன்பு வச்ச பழக்கமே கிடையாது, இங்கே வந்து தான் நான் வைக்க விட்டீங்க அப்படின்னு சொன்ன மாணவர்களும் உண்டு இங்கே. சரியா? அப்போது சரி, டைம் பேசு பேசுங்க. அப்போது அதனால் நீங்கள் என்ன செய்யணும்? இந்த கிதாபுகளின் முத்தாலாவை நீங்கள் வளர்த்துக்கணும். வெறுமனே ஒரு 4 செய்திகளோடு நிறுத்தாமல் அதை தாண்டியும் நீங்கள் என்ன செய்யணும்? ஹதீஸ்களை பாருங்கள், அதோடைய நீங்கள் வந்து கிசாக்களை படிங்க. இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய தாரீஹ் பிதாயா நிஹாயா இருக்குது, அதெல்லாம் அற்புதமான கிதாபுகள். இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தஃசீர் இப்னு கசீர் எடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இஸ்ராயலி சம்பவங்கள், நாம் இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு பேசிடுவாங்க. அது பிதாய நிஹாயாவுக்கு வந்தீங்கன்னா இதெல்லாம் அற்புதமான சம்பவங்கள் பேசிட்டே போவாங்க. அது மாதிரி அவங்க கிதாப் அது ஆச்சரியமாக இருக்கும். அவங்க என்ன சொல்கிறாங்க, தஃசீர் இப்னு கசீருக்கு இது தேவையில்லை, என்னுடைய ரூல்ஸு இந்த தஃசீருக்கு இதுதான் ரூல், அந்த அடிப்படையில் இது தேவையில்லை. ஆனால் பிதாய நிஹாயாங்கிறது அப்படி கிடையாது, இது ஒரு தாரீஹ் கிதாபு, நான் எல்லாத்தையும் சொல்லுவேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதில் அவங்க சொல்கிறாங்க, இந்த முகம்மது அப்படின்னு சொல்கிறதே பெரிய தப்பு அப்படின்னு சொல்கிறாங்களே. காதிசியா போரில் சஹாபாக்கள் அனைவரும் கொஞ்சம் தவழ்ந்த நேரத்தில் அத்தனை சஹாபாக்களும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு முகம்மது திக்ரில் தான் போய் வெற்றி கொண்டார்கள் அப்படின்னு பதிவு செய்கிறாங்க. அப்போது முகம்மது திக்கிறதா அவங்க பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அப்போது ஏன் அதை மறுக்கிறாங்கன்னு புரிய மாட்டேங்குது. இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி இதே தஃசீர் இப்னு கசீரில் வந்துச்சுன்னா அது அக்செப்ட், ஓகே, அது தரமான செய்தி. ஆனால் ஏன் பிதாய நிஹாயில வந்துச்சுன்னா அது ஏற்றுக்கொள்ளக்கூடாதுங்கிறாங்க. அவங்க தான் எழுதியிருக்காங்க முஸ்னதே உமர். அந்த முஸ்னது உமர் கிதாபில் இந்த செய்தியும் பதிவு செய்கிறாங்க. அதாவது கியாமத்து கபருடைய கேள்விகள் 3 கேள்வி கேட்கப்படும் அப்படின்னு ரசூல்லா சொன்ன உடனே அப்போ ரசூ உமர் நான் கேட்குறாங்க, இந்த ரிவாயத்து அந்த முஸ்னத் உமரில் வருது. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, யார் ரசூல் எனக்கு அந்த ஈமான் இருக்குமா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாப்பா உனக்கு அந்த ஈமான் இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, அப்போனா அல்லாஹ் என்ன ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சு நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்களே. இதை சொன்ன பிறகு ரசூலுல்லா சொல்லுவாங்க, நீ கபருக்குள்ளே போன பிறகு என்ன செய்வ தெரியுமா இப்படின்னு அல்ல பேச பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போது மலக்குமார்கள் உங்ககிட்ட வந்து கேட்பாங்க, ஒமன் ரப்புக்கேன்னு கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்கன்னா, சரி என் ரப்பு இருக்குது ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்கள் ரப்பு யாரு இந்த கேள்வி கேட்பீங்க. தீன் என்ன அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. என் தீன் இருக்கட்டும், உங்க தீன் என்ன முதல்ல அதை சொல்லுங்க. என்னுடைய நபி யாருன்னு கேட்கறதுக்கு உங்க நபி யாரு அப்படின்னு கேட்பாங்க. இந்த கேட்டதுக்கு பிறகு முன்கர் நக்கீர் சொல்லுவாங்களாம், நாங்க கேட்க வந்தோமா நீ கேட்க வந்தியா, என்ன எங்களுக்கே புரியலையே இப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரிவாயத்து முஸ்னது உமர் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி கிதாபில் பதிவு செய்றாங்க. மத்தாலிபுல் ஆலியாங்கிற கிதாபில் இப்னு ஹஜர் அஸ்கலான் ரஹ்மத்துல்லாஹி பதிவு செய்றாங்க. இப்படி பிற கிதாபுல இருக்கு. அப்போ ஒரு கட்டத்தோட நிறுத்திக்க வேணாம், அதை தாண்டுங்க. அந்த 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 கிதாப் அந்த ஒரு ரிவாயத்தோட நிறுத்திக்காதீங்க. ஒரு ஹதீஸுங்கிறது ஒரு ரிவாயத்தோடு நிற்காது. ஒரு ஹதீஸ்ல ஒரு சம்பவத்தோட ஒரு பகுதி இருக்கும், அடுத்த பகுதி என்னன்னு தேடணும். ஏன்னா ரசூலுல்லாஹ்ட்ட நீங்க துண்டா ஒரு ஹதீஸ் கிடைக்கும். அப்ப துண்டா கிடைக்குதுன்னா அதுக்கு முன்னே ஏதோ ஒரு செய்தி நடந்திருக்கு, அது இந்த கிதாபுகளை வரல. அப்ப அதுக்குண்டான கிதாப் எது? நீங்க முஸ்னதுகளை பாருங்க, அது முஅஜமுகளை பாருங்க, முஅஜமு தபரானி இதோட நிறுத்தாதீங்க, அதையும் தாண்டி போங்க. அதே மாதிரி ஹுமாமத்து இப்னு முனப்பஹ்னு நினைக்கிறேன், அந்த கிதாப்ல திக்ர் சம்பந்தமா எழுதியிருக்கான். சஹீஃபத்து ஹுமாமா அப்படின்னு ஒரு கிதாப், சின்ன ஒரு 50-100 பக்கம் தான் இருக்கும். அந்த கிதாபில் வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, திக்ரு சம்பந்தமாக நிறைய செய்தி நம்ம சில்சிலா சார்ந்த செய்திகளை சொல்லப்பட்டது. அது அவங்க யார் அப்படின்னா தஃப்சீர் அந்த தாபீன்கள் காலத்தில் முதன் முதலாக எழுதப்பட்ட ஒரு சஹீஃபா ஹதீஸ்ன்னு ஆரம்பித்த கிதாப் அது அப்படின்னு அவங்க பதிவு செய்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி கிதாபுகளெல்லாம் நீங்கள் என்ன செய்யுங்க, தேடுங்க. அந்த வெறும் ஒரே வட்டத்துக்குள்ளே நிற்கக்கூடாது, நம்ம தாண்டி போகணும். நான் அஞ்சாவது உம்ராலேருந்து மிஸ்கினுக்கு இந்த கிதாபை ஏதாவது செய்திகள் படிச்சுக்கிட்டே இருக்கணும். தபரானியில் ரசூல்லா இப்படி ஒரு ஹதீஸ் சொல்கிறாங்க, ஒரு நாள் பொழுது பகலில் ஒருவன் எந்திரிச்சு மாலைக்குள் அந்த இரவு அந்த ஒரு நாள் முடியறதுக்குள்ள அல்லாஹ் ரசூல் சம்பந்தமான ஒரு இல்மு அவனுக்கு ஜியாதா ஆகலைன்னா அந்த நாள் அவன் வாழ்ந்து ஃபாய்தாவே இல்லைங்கிறான். தபரானியில் ரசூல்லா இப்படி ஒரு ஹதீஸையும் பதிவு செய்கிறாங்க. அப்போது ஒவ்வொரு நாளும் ஒமன் இஸ்தவாஹு யௌமாஹுன்னு ஹதீஸ் இன்னொரு ஹதீஸ் இருக்கு. ஒரு இன்றையும் நாளையும் ஒருவனுக்கு சமமாக அமைஞ்சிருச்சுன்னா அது வீணான நாள் அப்படிங்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் நான் அப்போ நான் நினச்சி பார்ப்பேன், மதரசா பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு இல்மு கிடச்சிக்கிட்டே இருக்குது. அப்போ அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் அவங்க ஷாக்கிர்களாக ஆக்கிக்கிட்டே இருக்கிறான். அந்த இல்மு அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். நான் தான் அங்கே உட்காந்து கிடக்கிறேன், எனக்கு எங்கே படிக்கிறதுக்கு நேரம் இருக்குது அப்படின்னு நான் வருத்தப்படுறது உண்டு.
ரசூலுல்லாஹ் இப்படி ஒரு ஹதீஸை சொல்லி கொடுத்தாங்க. காலையிலேருந்து மாலை வரை ஒரு மனிதனுக்கு நிறைய நியாமத்துகள் அல்லாஹ் கொட்டுறான். ஆனால் அவ்வளோ நியாமத்துகளுக்கும் அவனால் சுக்ரு செய்ய முடியுமானா, மனிதன் இயல்பிலேயே மறதியில் உள்ளவன், மறந்து போக வாய்ப்பு உண்டு. ரசூலுல்லாஹ்வுடைய கருணையை பாருங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹும்ம மா அஸ்பஹ பி மின் நிஅமத்தின் அவு பி அஹதி மின் ஹல்கிக ஃபமின்க வஹதக லா ஷரீக லக ஃபலக்கல் ஹம்து வலக்க ஷுக்குர். இந்த துவாவை எவன் ஓதுறானோ, ஒரு நபர் ஓதிவிட்டால் காலை முதல் மாலை வரை எவ்வளவு நியாமத்துகள் அல்லாஹ் கொட்டினானோ அத்தனை நியாமத்துகளுக்கும் ஷாக்கிரா அவன் போயிடுவான் அப்படின்னு பெருமானார் சொல்லி காட்டினான். அதே மாதிரி மாலை முதல் பகல் வரை அவர் இந்த துவா ஓதித்தார்னா மாலை முதல் பகல் வரை அல்லாஹ் எவ்வளோ நியாமத்துகளை கொடுத்தானோ அத்தனை நியாமத்துகளுக்கும் சுக்குரு செய்தவனாக அல்லாஹ் ஆக்கிடுறான் இவனை, அவன் ஷாக்கிர்கள் ஜமாத்தில் சேர்ந்துறான் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டினாங்க. அப்போ சின்ன சின்ன மா எஃபலுல்லாஹ் பி அதாபிக்கும் இன் ஷக்கத்தும், நீங்கள் சுக்குரு செய்யக்கூடியவர்களாக இருந்தால் உங்களை நான் ஏன் கஷ்டப்படுத்த போகிறேன் அப்படின்னு அல்லாஹ் கேட்குறான். அந்த ஆயத்தை கவனிச்சு பார்த்தீங்கன்னா சுக்குருக்கு அடுத்துட்டு ஆமந்துங்கிறான். முதல்ல நீ ஷாக்கிராயிரு. அப்போ நாம ஷாக்கிர்களாக இருக்கணும். அதான் அல்லாஹ் ரசூல் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கு இந்த இல்மை கொண்டு அல்லாஹ் ரசூலின் பக்கம் சேரக்கூடிய, அல்லாஹ் ரசூலின் பக்கம் சேர்த்து வைக்கக்கூடிய நாதாக்கள் அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கிறான். அதனால் இதை நாம் வந்து ஹபுல உஸ்காங்கிற மாதிரி நல்ல ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கணும், அதுலேயே நம்ம நட போடணும். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மை அவன் நேசிக்கக்கூடிய லிமாத்து அல்லாம ஒஃபிக்குனா லிமா துஹிபுவ தரலா இந்த ஆய இந்த துவாவுக்கு பாத்திரமானவர்களாக அல்லாஹ் நம்ம அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.